குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இதனுடைய வலி என்பது எவ்வளவு என்று தெரியும். அல்லது அவர்களுடைய இத்தனை நாட்களை கடந்து இப்பொழுது இரண்டாயிரமாம் நாளை அண்மிக்கப் போகின்ற நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழலில் இத்தனை நாட்கள் மழை வெயில் என்று அத்தனையும் பாராமல் இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்றால் அந்த போராட்டத்தினுடைய உள்ளார்ந்த தன்மை என்ன என்பதனை ஒரு சாதாரண மகன் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும்.
ஆனால் இதே இது அவர்களுக்கு அந்த வலி தெரியாவிட்டால் இவ்வாறான ஒரு நீண்ட போராட்டத்தில் அவர்கள் பயணிப்பது என்பது மிக கடினமானது.
ம்ஹும்.
ஒரு காலகட்டத்தில் அடக்குமுறைக்கு மத்தியிலும் இந்த போராட்டம் தொடர்ந்திருந்தது என்பதனை நாங்கள் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க மக்களுடைய அபிமானத்தை பெற்று, குறிப்பாக தமிழ் மக்களுடைய ஆதரவையும் பெற்றிருக்கின்றவர் என்ற ரீதியில் அவர் தமிழ் மக்களுக்கு மிக முக்கிய பிரச்சனையாக சொல்லப்பட்ட பிரச்சனைகளில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர் விடயம் என்பதும் மிக முக்கியமாக இருக்கின்ற நிலையில் அவர் சில நாட்களுக்குள் இதற்கான தீர்வை வழங்க வேண்டும். அல்லாவிட்டால் அவர் மக்களுடைய எதிர்ப்பை அல்லது வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியவராக மீண்டும் மாறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் ஒரு சாதாரணமானவராகவும் ஊழலுக்கு எதிரானவராகவும் எல்லோரும் சம நீதியை பெற்று வாழக்கூடிய ஒரு இனமாக இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற ஒரு விருப்பத்திலும் இருப்பதை அவர் கூறிக்கொள்கிறார். அதை செயல் வடிவம் படுத்துவதற்கு என்னென்ன விடயங்களை அவர் கையாளப் போகின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். குறிப்பாக இந்த புதிய அரசியல் தீர்வு திட்டம் தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடயம் என்பது முக்கிய இடத்தை பெறப்போகிறது.
நான் இருபத்தி ஒரு வயதான போது என்னுடைய பாட்டி எனக்கு இதை கொடுத்தார்கள். ஒரு சில மாதங்களுக்கு பின்பு என்னுடைய பாட்டி மரித்து போனார்கள். மனமுடைந்து போன எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்னுடைய கடினமான நேரம் அது.
மனதுக்கு நெருங்கியவர்களின் இழப்புகள் தாங்க முடியாதவை. மீண்டும் அவர்களை கொண்டு வர முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கான இறுதி மரியாதையை, இறுதிக்கிரியைகள் அனைத்தையும் ஓரிடமாய் லோட்டஸ் ஃபியூனரல் ஹோமில் செய்ய எம்மால் நிச்சயம் உதவ முடியும்.
உங்களுக்கு கைகொடுக்க என்னை அழையுங்கள்.
Lotus funeral home.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடி பல போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக ராம்பிரசனை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் ராம்பிரசன்.
வணக்கம் சுதர்ஷினி, வணக்கம் நேர்களே. மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. இலங்கையில் நாளைய தினமும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோரை ஆன போராட்டமாக இது அமைய போகின்றது. ஆஹ் இது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்திற்கு உலக அளவில் இந்த போராட்டம் உலக அளவில் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படி சொல்லி நினைக்கின்றீர்களா?
அந்த தீர்வை வேண்டிய ஒரு போராட்டமாகத்தான் இருக்கின்றது. மனித உரிமை தினம் நாளைய தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்ற நிலையில் இப்பொழுது இலங்கை நேரம் காலை பத்து மணிக்கு இந்த போராட்டங்கள் இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இடம்பெற இருக்கின்றன.
ம்.
குறிப்பாக மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, இதை தவிர மட்டக்களப்பு, அம்பாறை என்று இந்த போராட்டங்கள் விரிவடைந்து செல்லுகின்றன. இந்த போராட்டங்களுடைய முக்கிய நோக்கமானது அன்றைய நாளில் இருந்து எப்பொழுது காணாமலாக்கப்பட்டோர் போராட்டத்தை ஆரம்பித்தார்களோ ஆயிரக்கணக்கான நாட்களை கடந்து இந்த போராட்டம் நடைபெறுகின்ற சூழலில் அதற்கான எந்தவித தீர்வும் கிடைக்கப்படாத ஒரு நிலையில் அவர்கள் விடாமுயற்சியாக தங்களுடைய உறவினர்களை தேடி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
ம்ஹும்.
நாட்டில் அரசாங்கங்கள் மாறினாலும் கூட இந்த பிரச்சனைக்கான தீர்வை எவரும் முன்வைப்பதாக தெரியவில்லை. இந்த நிலையில் தான் இந்த போராட்டம் என்பது இம்முறையும் ஒரு வலுப்பெற்ற போராட்டமாக மக்கள் கிடந்தெழுந்து இடம்பெறுகின்ற போராட்டமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இதனுடைய வலி என்பது எவ்வளவு என்று தெரியும். அல்லது அவர்களுடைய இத்தனை நாட்களை கடந்து இப்பொழுது இரண்டாயிரமாம் நாளை அண்மிக்கப் போகின்ற நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழலில் இத்தனை நாட்கள் மழை வெயில் என்று அத்தனையும் பாராமல் இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்றால் அந்த போராட்டத்தினுடைய உள்ளார்ந்த தன்மை என்ன என்பதனை ஒரு சாதாரண மகன் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும்.
ஆனால் இதே இது அவர்களுக்கு அந்த வலி தெரியாவிட்டால் இவ்வாறான ஒரு நீண்ட போராட்டத்தில் அவர்கள் பயணிப்பது என்பது மிக கடினமானது.
ம்ஹும்.
ஒரு காலகட்டத்தில் அடக்குமுறைக்கு மத்தியிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து இருந்தது என்பதனை நாங்கள் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
ம்ஹும்.
காரணம், இராணுவ கெடுபிடிகளுக்கு மத்தியில் கூட இந்த போராட்டத்தை அந்த பெற்றோர்களும் உறவினர்களும் முன்னெடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போராட்டத்திற்கு ஒரு நீதி வேண்டும் என்றதுதான் இலக்காக இருக்கிறது. இப்பொழுது புதிய அரசாங்கம் பதவியேற்றிருக்கின்ற நிலையிலும் கூட இந்த போராட்டம் இந்த மனித உரிமை தினத்தில் அனுஷ்டிக்கப்படுவது என்பது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருப்பதோடு அதற்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அங்கலாய்ப்பில் தான் மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ம்ஹும்.
ஆகவே வழமையாக நடைபெறுகின்ற போராட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை மையப்படுத்தி நடைபெறுவது தெரிந்த விடயம். குறிப்பாக வவுனியாவில் இந்த போராட்டங்கள் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இம்முறை பல இடங்களிலும் இந்த போராட்டங்கள் என்பது நடைபெறுவது இன்னும் ஒரு கவனத்தை திசை திருப்பக்கூடிய அல்லது கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கலாம்.
ம்ஹும். இப்பொழுது அரசாங்கம் மாறுகின்றது, ஆனால் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கவில்லை அப்படி சொல்லி சொல்லியிருந்தீர்கள். இப்ப புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதியாக ப- பதவியேற்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இவருடைய தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் வந்து இதற்கான ஒரு தீர்வை கொ- பெற்றுக் கொடுக்கும் அப்படி சொல்லி நம்புகின்றீர்களா?
இப்பொழுது மக்கள் நினைப்பது போன்ற ஒரு தீர்வு எந்த அரசாங்கத்தினாலும் முன்வைக்கப்படுமா என்பது ஒரு ஐயக்க ஐயத்துக்குரிய ஒரு விடயமாகவே இருக்கிறது. ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. ஏனென்றால் தேர்தல் அரசியல் என்ற நிலையில் எவ்வாறு மக்களை கவரலாம் என்ற ரீதியில் வாக்குறுதிகளை அள்ளி வீசி விடுவது வழமையான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க மக்களுடைய அபிமானத்தை பெற்று, குறிப்பாக தமிழ் மக்களுடைய ஆதரவையும் பெற்றிருக்கின்றவர் என்ற ரீதியில் அவர் தமிழ் மக்களுக்கு மிக முக்கிய பிரச்சனையாக சொல்லப்பட்ட பிரச்சனைகளில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர் விடயம் என்பதும் மிக முக்கியமாக இருக்கின்ற நிலையில் அவர் சில நாட்களுக்குள் இதற்கான தீர்வை வழங்க வேண்டும். அல்லாவிட்டால் அவர் மக்களுடைய எதிர்ப்பை அல்லது வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியவராக மீண்டும் மாறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஒரு பெரும்பான்மை சமூகத்தை, குறிப்பாக சிங்களவர் மத்தியில் ஒரு வாக்குறுதியை வழங்கிவிட்டு எவ்வளவு காலம் நீடித்திருக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக அறகலைய போராட்டம் என்பது இருந்தது. பொருளாதார சீர்குலைவுகள் வந்த பொழுது ஒட்டுமொத்த சிங்கள மக்களை ஆதரித்த கோட்டாபய ராஜபக்சவை எவ்வாறு அவர்கள் துரத்தி அடித்தார்களோ அது போன்ற ஒரு விரக்தி நிலைக்கு மக்கள் செல்வது இயல்பான ஒரு விடயமாக மாறிவிடும். அதே போன்றுதான் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய பலம் என்பது குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறு வாக்குறுதிகள் வழங்கப்படுகின்ற பொழுதிலும் சிங்கள தரப்பினால் அது நிறைவேற்றப்படாத ஒரு சூழல் காணப்பட்டது. ஆனால் வடக்கு கிழக்கில், குறிப்பாக வடக்கில் தமிழ் மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க இந்த தேர்தலில் தான் இவ்வளவு வெற்றியை தமிழ் மக்கள் மத்தியில் பெறுவேன் என்ற ஒரு விடயத்தை அறிந்திருப்பாரோ என்னவோ தெரியவில்லை.
ம்ஹும்.
ஆனால் அந்த ஆணையை மக்கள் இப்பொழுது அவருக்கு வழங்கியிருக்கின்றார். அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவர் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்ற ரீதியில் தான் மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
ஆகவே இந்த வாக்களித்த மக்களை இவரும் ஏமாற்றப் போகிறாரா அல்லது செய்யக்கூடியவற்றை சிறந்த முறையில் கையாண்டு இந்த போராட்டங்கள் இவ்வாறு மக்கள் வேண்டி நிற்பதை நிறைவேற்றக்கூடிய ஒருவராக அவர் மாறுவாரா என்பதில் அவருடைய எதிர்கால வெற்றியும் காத்திருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த போரை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்ச தமிழ் மக்களுக்கு இந்த போரை வெற்றி கொண்டு விட்டார், ஒரு தீர்வு திட்டத்தை வழங்குவார் என்ற நம்பிக்கையில் தமிழ் மக்கள் இருந்தார்கள்.
ம்ஹும்.
ஆனால் அதையும் புறந்தள்ளி அவர் இந்த வெற்றி மமதையில் செயற்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் வெளிப்புற அழகை பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் ஒரு சாதாரணமானவராகவும் ஊழலுக்கு எதிரானவராகவும் எல்லோரும் சம நீதியை பெற்று வாழக்கூடிய ஒரு இனமாக இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற ஒரு விருப்பத்திலும் இருப்பதை அவர் கூறிக்கொள்கிறார். அதை செயல் வடிவம் படுத்துவதற்கு என்னென்ன விடயங்களை அவர் கையாளப் போகின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். குறிப்பாக இந்த புதிய அரசியல் தீர்வு திட்டம் தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடயம் என்பது முக்கிய இடத்தை பெறப்போகிறது. ஆனால் ஒரு நீதியை பாதிக்கப்பட்ட இனத்திற்கு வழங்க வேண்டும் என்றால் அதில் மூன்றாம் தரப்பு சம்பந்தப்படுகின்ற பொழுதுதான் அந்த நீதி விசாரணை என்பது ஒரு உரிய முறையில் நடைபெறும் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். ஆனால் அதற்கு இப்பொழுது இலங்கையினுடைய இறையாண்மை என்ற விடயத்தை வைத்துக் கொண்டு பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவும் சரி, இலங்கையினுடைய ஆளும் வர்க்கமும் சரி எவ்வாறு அந்த விடயத்திற்கு சம்மதிக்கும் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது.
ம்ஹும்.
ஆனால் இலங்கைக்குள் ஒரு நீதி பொறிமுறையை உருவாக்கி அதன் மூலமாக தீர்வு திட்டத்தை அல்லது ஒரு இந்த காணாமல் போனவர்கள் விடயத்தை கையாள்வது என்பது ஒரு சவால் மிக்க விடயமாக இருந்தாலும் கூட, ஆனால் இருக்கின்ற தீர்வுகளுக்கு என்னென்ன சாதகமான சமிக்கைகளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓரளவு ஆதரவை கொடுக்கக்கூடிய வகையிலாவது இவர்களுடைய செயல் திட்டங்கள் செயற்பாடுகள் அமையுமா என்பதுதான் இன்றைய கேள்வியாகவும் இருக்கின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த புதியதாக ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கின்ற இந்த அரசாங்கம் இந்த விடயங்களை செய்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. ஆனால் அந்த செயல் திட்டம், அந்த செயல் வடிவம் எவ்வாறு அமையப் போகின்றது, அது மக்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் அமையுமா என்ற கேள்வியும் தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது. இந்த மர மனித உரிமை தினத்தை பொறுத்தவரையில் இவற்றை மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுக்க எடுப்பவர்களுக்கு மிகவும் முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் எவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டார்கள், அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது, அல்லது அவர்கள் இறந்திருந்தால் அவர்களுக்கான உரிய இறந்து விட்டார்கள் என்ற ஒரு மரண சான்றிதழை வழங்குவதன் ஊடாக போன்ற விடயங்களை செய்வதன் ஊடாகத்தான் அவர்களை ஆற்றுப்படுத்த முடியும்.
ம்ஹும்.
ஒருவரை ஒரு உறவினரை ஆற்றுப்படுத்த எடுக்கின்ற முயற்சிகள் கூட ஒரு ஆறுதலை அளிக்கக்கூடிய நிலையில் மக்களை திருப்தி படுத்தக்கூடிய வகையில் இருக்குமானால் அது ஒரு பேர் உதவியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய இன நல்லிணக்கத்திற்கும் அது எதிர்காலத்தில் உதவக்கூடிய ஒன்றாக இருக்கும். அல்லாது விட்டால் தொடர்ந்து இவ்வாறு போராட்டங்களையும் ஏங்கி ஏங்கி மக்கள் தங்களுடைய உறவினர்கள் எங்கே என்று ஒவ்வொரு நாளும் சிந்திக்கின்ற பொழுது அதுவே ஒரு பிரச்சனைக்கு வித்திடக்கூடிய விடயமாகவும் மாறிவிடும் என்பதனை அரசாங்கம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த தினத்தில் குறிப்பாக பல்வேறு போராட்டங்கள் நடைபெறுகின்ற நிலையில் அனைவருடைய வேண்டுதல்களும் அதாகத்தான் இருக்கிறது.
ம்ஹும். ம்ஹும். இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவருடைய செயற்பாடுகள் வருங்காலத்தில் பார்க்கலாம். ஆனால் தமிழர் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரை இதுவரை காலமும் என்னென்ன அவர்கள் அந்த அணுகிய முறை வந்து எவ்வாறு இருக்க போகின்றது, எவ்வாறு அதை அணுகி இருக்கின்றார்கள் இந்த விடயத்தை பற்றி?
இதற்கு இந்த தேர்தலே ஒரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. பல விடயங்களை குறிப்பிடலாம்.
ம்ஹும்.
தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள் மிகவும் மந்த கதியில் அங்காங்கே நடைபெற்றிருக்கின்றனவே ஒழிய ஒரு காத்திரமான நிகழ்வுகள் நடைபெறவில்லை. இன்று காணாமல் போனவர்கள் எத்தனை பேர் என்ற ஒரு கேள்வியை தமிழ் மக்கள் மத்தியில் வைத்தால் அதற்கான உரிய புள்ளி விவரங்கள் அல்லது தகவல்கள் மக்களிடமோ அல்லது அரசியல்வாதிகளிடமோ அல்லது ஏனைய சர்வதேச அரங்கில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களிலோ அதாவது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்களாக இருக்குமா என்று கேட்டால் அது இல்லாத ஒரு நிலை காணப்படுகின்றது. அந்த வெற்றிடம் என்பது தொடர்ந்து தமிழர்கள் மத்தியில் ஒரு இடைவெளியாக இருக்கின்றது. காரணம், ஆளுக்கு ஆள் ஒவ்வொரு ஒரு விடயங்களை தனிப்பட்ட ரீதியில் சேகரிக்கின்ற பொழுது வருகின்ற பிரச்சனை என்பது இங்கே மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் சர்வதேச ரீதியில் ஒட்டுமொத்தமாக நம்பகத்தன்மை வாய்ந்த ஒன்றாக இந்த விடயங்களை மா மாற்றி அமைப்பதற்கான ஒரு தளம் என்பது ஒரு நடுவகம் அங்கே இல்லாத குறை என்பது இந்த விடயங்களில் பிரதிபலிப்பதை பார்க்கின்றோம். ஆகவே இந்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அதை உரிய முறையில் கையாள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் கூட இன்று வரை அதில் பல இடைவெளிகள் காணப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பலரும் இந்த முயற்சிகளில் ஈடுபட்டாலும் அது நிறைவில் தோல்வியிலேயே முடிந்திருப்பதை நாங்கள் ஒரு கசப்பான உண்மையாக இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும்.
ம்ஹும்.
ஏனென்றால் இந்த விடயங்கள் என்பது பல தரப்பாலும் சேகரிக்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு கட்டமைப்பு ரீதியிலான விடயங்களாய் கையாளக்கூடிய ஒரு நிலை தமிழர்கள் மத்தியில் இல்லாத குறை என்பது குறிப்பாக இந்த காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் மற்றும் நீதியை வேண்டி நிற்கின்ற விடயங்களில் ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கின்றோம். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து ஏனைய பொது அமைப்புகளின் ஊடாக இவ்வாறான விடயங்கள் செய்யப்படுகின்ற பொழுதிலும் கூட அவை இன்று வரை சர்வதேசத்தினால் நாங்கள் நினைப்பது போன்று ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பதற்கான முக்கிய காரணமாக பார்க்கக்கூடியது இந்த விடயம் என்று சொல்லலாம். ஆகவே தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்ந்து அரசியல் மேடைகளிலும் தமிழ் மக்கள் மத்தியில் தங்களை ஒரு விருப்பு வாக்குகளை பெறக்கூடியவராக மாற்றுவதற்கும் அதே நேரத்தில் இனம் சார்ந்த விடயங்களை கூறி தொடர்ந்து அரசியல் செய்வதற்குமாகவே இதனை பயன்படுத்தி இருக்கிறார்களே ஒழிய, அதே நேரத்தில் அந்த விடயங்களும் தமிழ் மக்களுக்கு உள்ளேயே பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்கிறதே ஒழிய அது சர்வதேச ரீதியில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஊடகமாக அரசியல்வாதிகள் நாங்கள் நினைப்பது போன்று செயற்படவில்லை என்ற ஒரு குறை தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதுவும் இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் ஒரு வெறுப்பை வெளிப்படுத்துவதற்கு இந்த தேர்தல் ஒரு தளமாக அமைந்ததற்கு காரணமாக பார்க்கலாம். காணாமலாக்கப்பட்டவர்கள் விடயம், மனித உரிமை விடயங்கள் மற்றும் தமிழர்களுக்கு ஒரு அபிவிருத்தி சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் கூட, ஏன் அவரவரது கட்சியை வளப்படுத்துவதில் கூட தமிழ் அரசியல் கட்சிகள் உரிய முறையில் செயற்படவில்லை என்ற விடயத்தை ஒரு கசப்பான விடயமாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளலாம்.
ம்ஹும். இப்பொழுது இவ்வாறான இந்த மனித உரிமைகள் விவகாரம் சம்பந்தமாக கடந்த காலங்களிலும் சரி, இனிவரும் காலங்களிலும் சரி, புலம்பெயர் அமைப்புகளும் புலம்பெயர் மக்களும் முன்னெடுத்த கடந்த காலங்களில் முன்னெடுத்த மற்றும் இனிவரும் காலங்களில் முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் எவ்வாறாக இருக்க இருக்கும், அது பற்றி குறிப்பிடுங்க.
ஆமாம், இந்த விடயம் தொடர்பாக ஏனென்றால் தாயகத்திலிருந்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் வெளிநாடுகளுக்கு வந்தவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இரண்டாயிரத்து பத்து, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்துக்கு உட்பட்ட காலத்தை எடுத்துக்கொண்டால் பலரும் இதில் முனைப்பாக செயற்பட்டதை பார்த்திருக்கின்றோம்.
ம்ஹும்.
ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடர் வருகின்ற பொழுது அதனுடைய பிரதிநிதிகளை சந்தித்து இந்த விடயங்களை கூறுகின்ற பொழுது அதனால் தங்களுக்கும் தங்கள் உறவினர்களை தொலைத்தவர்களுக்கும் ஏதாவது நன்மை கிடைக்கும், சர்வதேசம் இதை தொடர்பாக கரிசனை கொண்டு தங்களுக்கு ஏதாவது செய்யும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மனங்கள் கூட இன்று சோர்வடைந்து காணப்படுகிறது.
ம்ஹும்.
குறிப்பாக இதனால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை என்ற ஒரு மனநிலைக்குள் தமிழர்கள் தள்ளப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம்.
ம்ஹும்.
பலரும் தங்களுடைய ஒரு ஒரு கடமையாக நினைத்து இந்த விடயங்களில் ஆரம்பத்தில் செயற்பட்டதை நாங்கள் கண்கூடாக புலம்பெயர் நாடுகளில் பார்த்திருக்கின்றோம். அதற்கான புள்ளி விவரங்கள் மற்றும் தகவல்கள் சேகரிப்பு கூட நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் அந்த சேகரித்த தகவல்களை உரிய முறையில் கொண்டு போய் சேர்ப்பதில் பல்வேறு இடைஞ்சல்கள் காணப்பட்டதையும் பார்க்கின்றோம். இந்த விடயங்கள் தாயகத்தில் வைத்து செய்வது என்பது மிக கடினமான நிலையில் புலம்பெயர் சமூகம் இன்றளவும் இந்த பாதை என்பது திறக்கப்பட்டு இந்த இலக்கை நோக்கி பயணிக்கின்றார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமாக பங்களித்திருப்பவர்கள் புலம்பெயர் தமிழர்களும் புலம்பெயர் அந்தந்த நாடுகளில் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் என்று சொல்லலாம். இன்று கூட கனடாவில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் இந்த விடயத்தை கையில் எடுத்து பேசுகின்றன.
ம்ஹும்.
ஆனால் அந்த கட்சிகளுக்கு பின்னின்று உழைப்பதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கின்றார்கள்? அதே நேரத்தில் ஒருவர் ஒரு விடயத்தை இந்த மனித உரிமை விடயம் தொடர்பாக கையில் எடுத்து பேச ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டசபை உறுப்பினரோ முற்படுகின்ற பொழுது அவருக்கு வலு சேர்க்க வகையில் தமிழர்கள் எந்த வகையில் அவருக்கு கை கொடுக்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்டால் அதிலும் பிளவுகள் மற்றும் பிரச்சனைகள் உருவாகி இருப்பதை கடந்த காலங்களில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அவ்வாறான நிலை என்பது ஆரம்ப கட்டத்தில் ஏற்படாமல் தொடர்ந்து ஒருவர் எடுக்கின்ற நல்ல முயற்சிகளுக்கு ஒட்டுமொத்த தமிழினமே ஆதரவு வழங்குகின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக இருப்பதோடு தொடர்ந்து வருகின்ற அரசியல்வாதிகளும் இவ்வாறான விடயங்களை செய்தால் நாங்களும் வா தமிழர்களுடைய வாக்குகளை பெறலாம் என்ற ரீதியில் அவர்களும் எங்களோடு கைகோர்க்க முற்படுவார்கள்.
ம்ஹும்.
அதனை ஒரு சிறப்பான முறையில் அனைவரும் கையாள வேண்டும். இனிவரும் காலத்திலாவது இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அதற்கு உறுதுணையாக தமிழர்களுக்காகத்தான் குரல் கொடுக்கின்றார்கள் என்ற ஒரு நிலையில் அனைவரும் ஒரு அணியில் திரண்டு எந்த கட்சி பேதமும் ஒன்றி ஒரு கட்சி இந்த விடயத்தை முன்னெடுத்து நடத்தினால் அவர்களுக்கும் ஆதரவை கொடுத்து ஏனையவர்கள் இது இந்த விடயம் சம்பந்தமாக முயற்சியை மேற்கொண்டால் அவர்களுக்கும் நாங்கள் கை கொடுக்கும் வகையில் செயற்பட்டால் நிச்சயமாக எதிர்காலத்தில் புலம்பெயர் தளத்திலும் இந்த விடயங்களை கொண்டு சேர்க்கலாம். தமிழர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை தமிழர்களே பேசிக்கொண்டு எங்களுடைய இனம் சார்ந்து நாங்களே பேசிக் கொண்டிருப்பதை விட இந்த விடயத்தை வெளியுலகுக்கு கொண்டு வந்து அவர்கள் மூலமான குரல் ஓங்கி ஒலிக்கின்ற பொழுது நிச்சயமாக உலக அரங்கில் தமிழர்களுடைய பிரச்சனை ஏனைய சமூகத்தினரால் எடுத்து எம்புகின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அழுத்தம் என்பது இலங்கை அரசாங்கத்திற்கு கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் பல நாடுகளிலும் தமிழர்களுடைய பலம் என்பது எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கின்றது என்பதை அந்தந்த நாட்டு அரசியல்வாதிகள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த வாக்கு பலம் என்பது நிச்சயமாக எமது தாயகத்தில் இருக்கின்ற மக்களுக்கான ஒரு விடிவு பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமையும். அதற்கு நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்புவது தான் இந்த மனித உரிமை நாளில் எல்லோரும் வேண்டி நிற்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதனை தமிழர்கள் செவ்வனே இனிவரும் காலத்திலாவது செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுவோம்.
ம்ஹும். நன்றி ராம்பிரசன், உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்ஷினி, நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.